Thiruppugazh 6 - Muththaitharu. முத்தைத்தரு பத்தித் திருநகையத்தி கிரி சத்திச் சரவண முத்திக் குரு வித்து குரு பறையன ஓதும். முத்தைத்தரு பத்தித் திருநகையத்தி கிரை சத்திச் சரவண முத்திக் குரு வித்து குரு பறையன ஓதும். முக்கத் பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண. முக்கத் பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கனை தொடு ஒற்றை ஹிரிமத்தை பொருள் தொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கனை தொடு ஒற்றை ஹிரிமத்தை பொருள் தொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கித தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கித தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கட்கு நடிக்க கழு கொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கட்கு நடிக்க கழு கொடு கழுதாட. திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்ரா பௌரிக்கும் திருக்கடையன போத. திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்ரா பௌரிக்கும் திருக்கடையன போத. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. கொட்பொட்டல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவல பெருமாளே. கொட்பொட்டல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவல பெருமாளே. பெருமாளே முருக பெருமாளே கந்த பெருமாளே கலியுக பெருமாளே. முத்தைத்தரு பத்தி திருநகை நம்ம கேட்டிருப்போம், பாடியிருப்போம், வாசிச்சிருப்போம். ஆனா அதோட பொருள் என்னன்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது. அது என்னன்னு சொல்லி பார்ப்போமா? அருணகிரிநாதர் வந்து முருகனை வந்து அவ்வளோ அழகா வர்ணிச்சிருக்காரு. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். முத்துப்பல் புன்னகை கொண்ட தேவ யானையின் தலைவனே, சரவண பொய்கையில் உதித்தவனே, முக்திக்கு வித்தான குருபரனே, சிவனுக்கே பிரணவ பொருள் உரைத்தவனே, திருமால் மெச்சும் மெய்ப்பொருளே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த நீ என் மீது அன்பு கொண்டு காத்தருளும் அந்த ஒரு நாள் எப்போது வாய்க்குமோ முருகான்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமான் கிட்ட வந்து கேட்கறாராமா. அது மட்டும் இல்ல, பேய்களும் கழுகுகளும் பைரவர்களும் பல வகை தாளங்களுக்கேற்ப, அதாவது தித்தித்தை என்ற தாளத்திற்கேற்ப ஆடும் கொடூரமான போர்க்களத்தில் பகை கொண்ட அசுரர்களை அழித்து கிரௌஞ்ச மலையையும் பிளந்து வெற்றி கண்ட பெருமாளே, எனக்கு நீ எப்ப அருள் புரிவாய் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து முருகரிடம் வந்து அவ்வளோ அழகா கேட்டிருக்காரு.